Hi, hello, welcome all. இந்த அவசரமான உலகத்தில் நாம் பெரும்பாலும் விரும்புவது ஃபாஸ்ட் ஃபுட்டை தான். அந்த வகையில் நான் இன்னைக்கு பானிபூரி சாப்பிடலான்னு கடைக்கு போயிருந்தேன். அப்போந்தான் எனக்குள்ள சின்னதாக ஒரு யோசனை, நான் ஏன் ஹெல்த் இல்லாமல் இந்த ஃபுட்டை சாப்பிட்றேன், அதனால இன்னைக்கு நான் சாப்பிட போகிறது நிலக்கடலை தான். நிலக்கடலையை பெரும்பாலும் யாருமே விரும்புவதில்லை. ஆனால் இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. நிலக்கடலையில் நிறைய வைட்டமின்களும் தாது உப்புக்களும் அதிகமாகவே இருக்குது. இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதாம், பிஸ்தா, முந்திரி இதை விடவே நிலக்கடலை ரொம்ப பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். நிலக்கடலை நம்ம ஊர் பாதாம்னே சொல்லலாம். நம்மளோட தாத்தா பாட்டி அவங்களோட தாத்தா பாட்டி பெரும்பாலும் நிலக்கடலையை பச்சையாகவே சாப்பிட்டாங்க, அல்லது வேக வச்சும் சாப்பிட்டாங்க. நாம் அவங்க வழி வந்துட்டு அதை அப்படியே டோட்டலாக மறந்து போயிட்டோம். அதனால் நாம் நிறைய நன்மைகளை இழந்துட்டோம். நாம் மட்டும் இல்லை, நம்மளோட குட்டி குட்டி பாப்பாக்களும் நிறைய நன்மையை இழந்தே போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோ நிலக்கடலை வாங்கி கேரட் துருவல், தேங்காய் துருவல், வெங்காயம், பச்சை மிளகு கட் பண்ணி போட்டு அப்படியே அதை சாப்பிடும்போது அதோட சுவையே தனி. இவ்வளவு நிறைய பெனிஃபிட் இருக்க நிலக்கடலையை நாம் ஏன் மிஸ் பண்ணணும்? கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி நான் நிலக்கடலை வாங்கி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் நிலக்கடலை வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.